நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க இருந்து இப்பவே போயிடு.
மாப்பிள, என்னாச்சு?
ஏன் எங்க கிட்ட இத மறைக்கிற? இவங்க கிட்ட எல்லா உண்மைய சொல்லு. இவங்க பொண்ணு என் புருஷன் மேல எவ்வளோ பெரிய பழிய போட்டிருக்காங்கறத சொல்லு. இந்த பேரழகி மேல ஆசைப்பட்டு என் புருஷன் இவள பலாத்காரம் பண்ண வந்தாருன்னு பொய் சொன்னாளே, அத சொல்லு.
ஐயோ
இப்ப எப்படி எல்லாம் என் புருஷனை மயக்குனா, அதுக்கு என்னெல்லாம் செஞ்சா எல்லாத்தையும் சொல்லு Arjun.
மாப்பிள, எல்லாத்தையும் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க. இவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்களே,
அத்தை, நான் தான் சொல்றேன்ல, நீங்க வீட்டுக்கு போங்க. இது எங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க எதுவும் பேசாதீங்க. என் பொண்ணு எப்பவுமே அந்த மாதிரி கீழ்த்தரமான விஷயங்களை யோசிக்க கூட மாட்டா.
யோசிக்காம என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சிருவா, அப்படிதானே? இது பாருங்க, நாங்க ஒண்ணு உங்க பொண்ணு மாதிரி இல்ல. எங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, சாட்சி இருக்கு.
இதுக்கு மேல உன் பொண்ணு இந்த வீட்டுல இருக்க கூடாது, கூட்டிட்டு போயிடு.
என்ன, என் பொண்ண வீட்டை விட்டு போக சொல்றியா? ஐயோ, என் பொண்ணு Arjun ஓட பாரியா. என் பொண்ணு பியூர் கோல்டு. இவ என்னைக்கும் தப்பான காரியம் பண்ணவே மாட்டா. உன் பொண்ணு இப்படி சொல்றானா உன் மாப்பிள்ளை தப்பான பார்வை பார்த்திருப்பான். அதுதான் நடந்திருக்கும், அதுதான் நடந்திருக்கு.
என் பொண்ணு சொக்க தங்கம்.
இங்க பாரு, வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறத வேற. நாக்கடக்கி பேசு. என் வீட்லயே வந்து என் மாப்பிள்ளைய பத்தி ஆத்தாளும் பொண்ணு தப்பா பேசிட்டு இருக்கீங்களா? பிரிச்சு பேனு பாத்துருவேன்.
வாய மூடு. இவ என்னோட பொண்ணு. என் பொண்ணுக்கு என் கண்ணு முன்னாடி எந்த அநியாயமும் நடக்க விட மாட்டேன். Arjun, நீங்க ஏன் பேசாம இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க. Arjun, ஏன் இப்படி வாயை மூடிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு உங்க பொண்ணை திருப்பி கூட்டிட்டு வந்து கொடுத்தால, உங்க குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்ணி இருக்கா. ஆனா நீங்க உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க என்ன என் பொண்ணை வீட்டை விட்டு அனுப்புறது? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா என் பொண்ணை நானே கூட்டிட்டு போறேன். இந்த மாதிரி கேவலமான கெட்ட எண்ணம் இருக்கிற ஆளுங்க கூட எல்லாம் என் பொண்ணு இருக்க வேண்டாம். என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என் பொண்ணை நீங்க எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துனீங்க. எதுக்கு எடுத்தாலும் நாடகம், நடிப்பு போதும். உங்க சுயநலத்துக்காக இவ்வளவு கஷ்டப்படுத்துறதெல்லாம் போதும்.
இது பாரு, இவங்கள முத முதல்ல பார்க்கும் போதே எனக்கு தெரியும் இவங்க மோசமானவங்க, கேவலமானவங்கன்னு. அதனாலதான் உன்னை இங்க கொடுக்க வேண்டாம்னு நான் தலையால அடிச்சுக்கிட்டேன். உன்னை கேட்கவே இல்ல. இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா அனுபவிக்கிறோம். வேண்டாம் மோளே, இனி இதுக்கு மேலையும் இந்த நரகத்துல நீ இருக்க வேண்டாம். வா, நம்ம வீட்டுக்கு போலாம். இங்க நிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு பாவம் வந்து ஒட்டிக்கும். அந்த குருவாயூரப்பன் எல்லாம் உங்களை பாத்துப்பா பாத்துப்பா. வா மோளே, வா மோளே, வா மோளே, வா.
சம்பந்திமா.
போகட விடுங்க. சம்மந்தி சம்மந்தின்னுட்டு கரக ஒழிஞ்சுதுன்னு கங்கையில போய் தலைமுழுகிட்டு வந்துடலாம் வாங்க. இத்தனை நாள் அவங்க பண்ண எல்லாத்தையும் நாம சகிச்சாச்சு. போய் கதவு முடுங்க போங்க. புட்டுக்கடலையும் புண்ணாக்கு நாத்தமும் இன்னையோட ஒழிஞ்சு போச்சு. இனிமே அந்த கேரளாக்காரி என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது. வாடி உள்ள.
என்னங்க உள்ள வாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது.
உங்கள் விஜய்.
நான் இப்போ பிரியாவோட மாமாவா வரல, அவளோட அண்ணனா அவ கையை பிடிச்சி உங்க கையில ஒப்படைச்சிருக்கேன். நீங்க என்னைக்குமே அவ கூட இருப்பீங்க, அவ கஷ்டத்துல அவளுக்கு உதவியா இருப்பீங்கன்னு நம்பித்தான் இதை செஞ்சேன். ஆனா நீங்க அந்த நம்பிக்கைய இன்னைக்கு முழுசா உடைச்சிட்டீங்க Arjun. பிரியாவுக்கு எதிரா அனு சூழ்ச்சி பண்ணிருக்கான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரியாவோட பிரச்சனை என்ன, அவ ஏன் ஜெயில இருந்தான்னு உண்மையை தெரிஞ்சுக்கிற நினைப்போட ஒரு ஒரு வார்த்தை கூட நீங்க பேசலையா Arjun? உங்களை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்ததும் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? Arjun வந்துட்டாரு, பிரியாவை அவர் பார்த்து பாருன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா அது தப்பு. இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் பிரியாவோட கேரக்டரை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க, அவளை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க. பிரியாவுக்கு ஆதரவா பேச உங்ககிட்ட ஒரு ஒரு வார்த்தை கூடவா இல்ல?
அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை பாலா.
Arjun, நீங்களும் Priya மேல சந்தேகப்படுறீங்க. உங்க குடும்பம் என்ன யோசிக்குதோ அதையே தான் நீங்களும் யோசிக்கிறீங்க.
ம்
Priya உங்க பொண்ணுக்கு அம்மா வந்தாலே அப்படிப்பட்டவளே நீங்க சந்தேகப்படுறீங்க. அவ குடும்பத்தை விட்டுட்டு வந்து உங்க பேரண்ட்ஸை கவனிச்சுக்கிறாளே, அதனால சந்தேகப்படுறீங்களா? Priya எப்பவும் உங்க பேரண்ட்ஸையும் உங்க குழந்தையும் பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. அவளால முடியலன்னா கூட இவங்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க முயற்சி பண்றா.
ம்
ஆனா அப்படிப்பட்ட பொண்ணு மேலேயே நீங்க சந்தேகப்பட்டீங்கல்ல? நான் Priya கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்கல. ஏன்னா நான் அவளை நம்புறேன். லட்சம் பேர் சாட்சி சொன்னாலும் நான் பிரியாவை சந்தேகப்பட மாட்டேன். ஏன்னா அவ புனிதமானவன்னு எனக்கு தெரியும். பிரியாவுக்காக என் அம்மா என் தம்பின்னு கூட பார்க்காம நான் சண்டை போட்டிருக்கேன். அதெல்லாம் கூட அவ பெருசா நினைச்சதில்ல. எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு உங்க அம்மாவை அத்தை அத்தைன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருந்தா. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு தடவையும் அவங்க இவன் மேல பழிய போடுறாங்க. Pooja வை கிட்னாப் பண்ணா அந்த பழிய அவ மேல போட்டாங்க. இப்போ ஈஸ்வரோட அஃபயர் பழி. Priya எப்பவும் சுகன்யா ஈஸ்வர் நல்லா இருக்கணும் தான் அதை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருக்கா. அதை பத்தி என்கிட்ட கூட டிஸ்கஸ் பண்ணிருக்கா. அதுக்கு நீங்க பண்ண பதில் மரியாதை ரொம்ப பிரமாதம். நம்ம வீட்டுல எத்தனை பொம்பளைங்க இருக்காங்க? இருந்தாலும் இன்னும் பொம்பளைங்களை எப்படி மதிக்கணும்னு நமக்கு யாராவது கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு Arjun.
நான் எதுவுமே பேசலதான், அதுக்காக என்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. Priya மேல எந்த தப்பு இல்லை நான் நிரூபிக்கிறேன். அப்போ நான் எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், அப்ப நான் பேசுவேன்.
எவ்வளவு தைரியம் உங்களுக்கு! ஏன் சேச்சிய வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? சேச்சி, நீ அந்த ஆளை செருப்பால அடிச்சிருக்கணும். என்ன மனுஷ ஜென்மங்க இவங்க! அந்த புறம்போக்கு பொறுக்கி பேச்ச கேட்டுக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்களா? சேச்சி, அவங்கள நீங்க சும்மா விடக்கூடாது. அந்த Arjun உங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காரு? நீ ஒண்ணும் மத்த பொண்ணுங்களை மாதிரி பலகீனமான ஆள் இல்ல. சேச்சி, இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். நாம யாருன்னு உங்களுக்கு காமிக்கணும். என்ன சேச்சி வாயை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? நோ வே, இதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
வைஷு,
ஏய் வைஷு, நிக்கி.
இல்ல வலியம்மே, இதை இப்படியே விடக்கூடாது. இதை இப்படியே விட்டு நம்மள இழிச்ச வாங்கன்னு அவங்க நினைச்சிருவாங்க. இதை விடக்கூடாது, விடவும் மாட்டேன்.
வைஷு, எதுக்கு சத்தம் போடுற? உள்ள போ.
மாமா பிளீஸ், அந்த ஆளு என் சேச்சிக்கு எவ்வளவு அநியாயம் பண்ணிருக்கான், எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றீங்களா?
சத்தம்.
அவனை எப்படி சும்மா விட முடியும்? என்னால விட முடியாது.
உள்ள. வைஷு, நான் சொல்றது கேளு. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அதுக்கான நேரம் இது இல்ல. நான் இங்க தானே இருக்கேன், கவலைப்படாத. Priya யாரு? என் தங்கச்சி மாதிரி. அவ மேல அபாண்டமா பழி போட்டிருக்காங்க. அவங்கள நான் சும்மா விட்டுறேன்னு நினைக்கிறியா? இந்த பார், நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நம்ம யோசிக்கிறதுக்கான டைம் இது. Priya, நீ கவலைப்படாத, நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம். இப்ப Arjun வீட்டு ஆளுங்களுக்கு நம்ம யாருன்னு காட்டியாகணும். பொம்பளைங்க என்ன கிள்ளுக்கிறேன்னு நினைச்சிட்டாங்கல்ல? எல்லாத்தையும் தாண்டி அந்த ஈஸ்வர், அந்த பரதேசிய நான் சும்மா விட மாட்டேன்.
நம்ம பேச்சை நம்பி Arjun Priya வை வீட்டை விட்டு வெளியே அமிச்சிட்டான். அதுக்காக நாம ஈஸியா இருந்துட முடியாது. அனு ஒரு வாய் இல்லாத பூச்சி, அவளை முறைச்சு பார்த்தாலே பயந்துடுவா. ஆனா Priya கொஞ்சம் தம் கட்டுற கேரக்டர். எப்படியாவது தான் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்க கண்டிப்பா போராடுவா. படிச்சவில்ல, கொஞ்சம் கிரிமினலா கண்டிப்பா பிளான் பண்ணுவா. யோசி ஈஸ்வர், ஏதாவது யோசி. Come on, think think think, you can get it Ishwar. அவளை தாண்டி நான் யோசிக்கணும்.
என்னங்க இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா? தயவு செஞ்சு அதை மறந்துருங்க. அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல.
எது முடிஞ்சு போச்சா? சுகன்யா, உன் அண்ணி என் தலைமையில எவ்வளவு பெரிய பழிய போட்டிருக்கான்னு தெரியும்ல. ஆனா நீ ஒண்ணுமே ஆகாத மாதிரி சாதாரணமா இருங்கன்னு சொல்ற. எப்படி சுகன்யா? எந்த வசதியும் இல்லாம சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டு அந்த லாட்ஜில் இருந்தோம்ல, அப்போ இதை விட நல்லா இருந்தோம், நிம்மதியாகவும் இருந்தோம். உங்க அண்ணி பேச்சை நம்பி இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ கேவலமான பழியை என் மேல போட்டு
என்னங்க இத பாருங்க, ப்ளீஸ் நீங்க எல்லாத்தையும் மறந்துருங்க. அவ்வளவுதான், இந்த வீட்டை விட்டே அனுப்பியாச்சுல்ல. இதுக்கப்புறம் நீங்க ஏங்க பயப்படணும்? தப்பு பண்ண அவதான் பயப்படணும், அவதான் அசிங்கப்படணும். இது பாருங்க, இதெல்லாம் நீங்க மறந்துட்டு அமைதியா இருங்க ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க எல்லாத்தையும் மறந்துருங்க. அவ்வளவுதான், இந்த வீட்டை விட்டே அனுப்பியாச்சுல்ல. இதுக்கப்புறம் நீங்க ஏங்க பயப்படணும்? தப்பு பண்ண அவதான் பயப்படணும், அவதான் அசிங்கப்படணும். இது பாருங்க, இதெல்லாம் நீங்க மறந்துட்டு அமைதியா இருங்க ப்ளீஸ்.
இப்ப வரைக்கும் இந்த லூசு என்னை நம்புது. ஒருவேளை இவ்வளவு உண்மை தெரிஞ்சு போயிட்டா மாமியார் வீட்டு ஏடிஎம் நிரந்தரமா க்ளோஸ் ஆயிடுமே.
சுகன்யா, நாம இந்த வீட்டை விட்டு உடனே போயாகணும்.
என்னங்க சொல்றீங்க? வீட்டை விட்டு எங்க போறது?
எங்கேயோ ஒரு இடத்துக்கு, எங்க இடம் கிடைக்குதோ அங்க போயிருப்போம்.
என்னங்க
எங்கேயோ இடம் கிடைக்கலனா பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போய் அங்க இருக்கலாம்.
என்னங்க நீங்க?
இங்க யார் முகத்திலையும் என்னால முழிக்க முடியல சுகன்யா.
இல்லங்க, அது வந்து நான் என்ன சொல்ல,
தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லி நீயும் என் மனசு நோகடிச்சிடாத.
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி, நான் உங்க கூட தான் இருப்பேன்.
Thanks Sukanya. Priya நினைச்சது நடக்கல, அவ தோத்துட்டா. என் மேல இப்ப அவளுக்கு கோபம் ரொம்பவே அதிகமா இருக்கும். புதுசு புதுசா என் மேல கதை கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம எங்கேருந்து போயிடுறது நல்லது சுகன்யா.
எனக்கு.
ஈஸ்வர், நம்ம இந்த வீட்ல இருந்து எஸ்கேப் ஆயிரணும்.